தப்பிச்சிட்டாரு லோகேஷ் கனகராஜ். லியோ மாதிரி இருந்துட்டு இருந்தா ஃபிளாப் ஆயிட்டு இருந்துக்கோ. சூப்பரா இருக்கு, பார்க்கலாம், என்ஜாய்.
என்ஜாய் பண்ணீங்க. ஓகே.
அல்ல புள்ள இல்லம்மா.
போகிற போக்கில் தலைவரோட ஃபேன்ஸ் வந்து லியோவை செதைச்சி விட்ருக்காங்க. அந்த வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. அதாவது இவங்க வந்து கூலி படத்தை எப்படியாவது ஃபெயிலியர் ஆக்கலாம் அப்படிங்கிறதுக்காக படம் நல்லா இல்லை, படம் குப்பை அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாக்களில் அடித்து விட்டுட்ருக்கானுங்க. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கும் அந்த ஆளுடைய ரசிகர்களுக்கும் சோசியல் மீடியாக்களில் பயங்கரமான முட்டல் மோதல் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஜெயிலர் படத்தை ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கானுங்க கூலி படத்துக்கு. பட் தலைவரோட ரசிகர்கள் பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல. தலைவரோட ரசிகர்கள் எப்போவுமே வெறித்தனமானவங்க. இப்போது லியோ படம் பற்றி ஒரு ரிவ்யூவர் வந்து கேட்டிருக்காரு. லியோவாவது எச் ராஜா சொன்ன ஒரு விஷயத்த நம்ம ஆட்கள் சொல்லிவிட்டு, சரி அடுத்த ஷோ பார்ப்பீங்களா, ரீவாட்சபிள் வேல்யூ இருக்கா அப்படின்னு நம்ம கூலி படத்துக்கு கேட்குறாங்க. அடுத்த ஷோ புக் பண்ணியிருக்கேங்க, அதுக்கு தான் டைம் ஆயிடுச்சுன்னு இப்போ போயிட்டுருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்களே பாருங்கள்.
லியோ அது
சாட்டிஸ்ஃபைடா?
சாட்டிஸ்ஃபைடு, நல்லா இருந்துச்சு.
ஓகே, இன்னொரு வாட்டி பார்ப்பீங்களா ப்ரோ? ரீவாட்ச் வேல்யூ இருக்கா?
இந்தா இப்போ அதுக்கு அடுத்த ஷோக்கு லேட் ஆகுதுன்னாங்களே, அதுக்கு தான்.
அதுக்கு தானா?
ஆமாம்.